பதினாறு பதினேழு பதினேழா பதினெட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா நகரில் மோட்டார் பந்தயம் ஒன்று வைக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோ, பந்தயன்றது அவங்களுக்கு பந்தயம், அது நமக்கு சாதாரண விஷயம். என்ன பந்தயம்னு கேளு. இவ்வளோண்டு பாட்டிலில் பெட்ரோல் கொடுத்துட்றாங்க. அவங்க பைக்கு தான், நம்மளதெல்லாம் கிடையாது. அவங்க பைக்கு எல்லோரும் ஏன்னா ஒரே மாதிரி இருக்கணும்ல, அவங்க அதில் எப்படி டெஸ்ட் பண்ணுறது? இவ்வளோண்டு பைக்கு ஏதோ ஒரு ஒரு டப்பா மாதிரி இருக்குது, அது கொடுத்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்க ஆள் பிடிச்சிக்கிறான். அதை பின்னால் உட்காந்துன்னு பில்லியனில் டெஸ்ட் பண்ணுறாங்க. அன்றைக்கி நான் போகிறேன் இதை கேள்விப்பட்டு, எனக்கு யாரோ ஃப்ரெண்டு சொன்னான், இந்த மாதிரி மோட்டார் ரேஸ் எதுவும் நடக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதில் எனக்கு சின்ன வயசுலேருந்து. அதனால் அப்புறம் காலம் மாறுது, அது வேறு மாறுது, அது வேறு விஷயம். அண்ணா நகரில் நடக்குதுன்னொடனே நான் போகிறேன். அப்போது என் பைக்கு ஏதோ எடுத்துக்கின்னு நாங்கள் போகிறோம். என் கூட யார் வந்தாங்க கூட ஞாபகம் இல்லை. போனோடனே ஃபஸ்ட்டு எத்தனை பேர் இதில் என்ட்ரி ஆகிக்கிறாங்கன்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், இருபத்தி ரெண்டு பேர் ஏதோ பேர் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அதில் நான் நான் ஃபஸ்ட்டு வருவேன் எழுதி வச்சுங்கன்னு. நீ சொல்லுவியா? நீ எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்கணும் உன் மேலே தெரியுமா? ரேஸில் ஃபஸ்ட்டு அடிக்கிறது கூட சொல்லிட்டு அடிப்பில்ல இன்றைக்கி சொல்கிறேன், அது வேறு விஷயம். எங்களுக்கெல்லாம் சரியான ஸ்பான்சர் கிடைக்கல, அது இன்னும் இயற்கை எங்களை வந்து தள்ளி விட்டுக்கினே இருக்குது. எல்லாம் எங்கே போய் we could have gone to somewhere else. Somewhere அப்படின்னா டு the ஜெனித்துன்னுவாங்க. மரத்து கிழக்குதுன்னா கடைசிடா, அது மேலே எதுனா ஊந்துருவேன், அங்கே நிற்பேன் நான். அப்படி நிற்கணும்னு நினைக்கிறவன் எல்லாத்துலேயுமே. அப்போ போகிறேன், எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்கன்னு கேட்குறேன், சாதாரணமாக கேட்குறாங்க. அதுக்கு அந்த ரெஃப்ரி, அதாவது நடத்துனவர், அவர் நடுநிலையாளர்னுவாங்களா, அந்த மாதிரி அதை பண்ணுறவர் அந்த மேனேஜர், இருபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிறாங்கன்னாரு. எல்லாம் வரிசையில் நின்றுங்க. ஃபஸ்ட்டு நான் தான் சார் வருவேன், எழுதி வச்சுக்கோங்க. எனது வந்து பதினாறு நான் நான் ஓட்ட நம்பர் கரெக்டு. மீதி பேர்லாம் இருக்கிறாங்க, நான் பதினாறாவதுல டெஸ்ட் பண்ணுறாங்க. போய் எல்லாம் ஓட்டு வந்துட்டோம். ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணல. என்ன சார் எனக்கு ஃபஸ்ட்டு வந்துருக்காங்க. அம்மா எப்படிப்பா சொன்ன அப்படின்றாரு, ஆச்சரியப்படுறாரு. சார் இதில் ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நான் புஸ்தகத்தில் படித்ததை வச்சு ஓட்டினேன். இவங்கெல்லாம் கேட்டு மற்றவங்க சொன்னதையோ கற்றுக் கொடுத்ததை வச்சு ஓட்டியிருப்பாங்க. என்னன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கீர் போட்டு முப்பது கிலோமீட்டர் வேகத்தை திருப்பி அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு செகண்ட் கீர் மாற்றணும்னு சொல்லிக்கிறான். நல்லா கேட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கீரை போட்டு முப்பதுலேருந்து நாற்பது வரணும். அதுக்கு ஸ்பீடாமீட்டர் கரெக்டாக இருக்கணும். அவன் கொடுத்த வண்டியில் எல்லாம் கரெக்டாக இருந்தது. அது பண்ணிவிட்டு ஸ்பீட் ரைஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாற்பது வந்தோன்னே அப்புறம் செகண்ட் கீர் போட சொல்லிக்கிறான். அதே போல் செகண்ட் கியரில் போனோடனே நாற்பதுலேருந்து அறுபது அட்டைன் பண்ணோடனே அதுக்கப்புறம் மூணாவது கீர் போட சொல்லிக்கிறான். மூணாவது அறுபதுலேருந்து எழுபது வரும்போது மூணாவது நாலாவது கீருக்கு போகணும். அது மாதிரி அந்த வரிசையாக கொடுத்துக்கிறான். முப்பதுலேருந்து நாற்பது வரும்போது தான் ஃபஸ்ட் கீரு, நாற்பதுலேருந்து அறுபது வரும்போது செகண்ட் கீரு, அறுபதுலேருந்து எழுபது வரும்போது தேர்ட் கீரு. அந்த மாதிரி அந்த வரிசை அவன் கொடுத்துக்கிற வரிசையை ஃபாலோ பண்ணி, அதுவும் ரொம்ப தான் ஒரு கிலோமீட்டர் தான் கொடுத்துக்கிறான். பத்து செகண்டில் மாற்றிடுவோம் நம்ம, அது வேறு. போனோடனே பைக் ஸ்டார்ட் பண்ணி அப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு ஃபஸ்ட்லேயே போட்டுருமே, ஸ்பீடு வராது. அதெல்லாம் அப்படியே கிராஜுவலாக தான் ரைஸ் ஆகும். நான் சொல்கிற மாதிரி போட்டு பார் எங்கே போகுதுன்னு. பெட்ரோல் கன்செஷன் கிடைக்குன்னு சொல்லிக்கிறான் புக்கில். மற்றபடி எல்லாமே அதில் வந்து நல்லாயிருக்கும், என்ஜின் நல்லாயிருக்கும். உன் இஷ்டத்துக்கு போட்டு பத்து பத்தே நவராது, போட்டு ஃபஸ்ட் கீர் அப்படி தான் போயிருப்பான். அடுத்த செகண்டு செகண்டு கீர் போடுவான், அதுக்கு மூணு போடுவான், அப்புறம் நாலு, அப்போ போவான், மெதுவாக போய் ரைஸ் ஆகும். இது அப்படி கிடையாது. புக்கை பார்த்துட்டு நினச்சேன், அதனால் புக்கில் கொடுத்துக்கிறது நம்ம படித்து பண்ணதுனால ஃபஸ்ட்டு வரணும்னு நினச்சேன். அதை தான் சார் சொன்னேன். அது படிக்கலைன்னா நான் சொல்லியிருக்க சான்ஸே கிடையாது. ஆச்சரியப்பட்டார் அவர். சூப்பர் சார், உண்மையிலே. அடிக்கிறதுக்கு முன்னால் சொல்லுவேன்டா, இன்றைக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை யார் நிர்ணயிக்கிறாங்களோ இல்லையோ, நான் வரும்போது பொற்கால ஆட்சி நடக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோ. நீ வரும்போது எப்படி வர எப்படி வருவேன், என்ன வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன்னு ரஜினிகாந்த் சார் சொன்னார். அது மாதிரி யார் தலையில் என்ன எழுதி வச்சுக்கிது உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியாது. இன்கம் டேக்ஸில் இருந்தேன் நான் ஒரு டைமில், அதெல்லாம் இருபது வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னால் ஆச்சரியப்படுவேன். என்ன நடந்து சொல்கிறேன். போட்டி ஒன்று வைக்கிறாங்க எங்கள் டிபார்ட்மெண்ட், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்திருப்பாங்க. அதில் எல்லோரும் வந்து எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துக்கிறாங்க. போட்டினா நியூ இயர் இருக்குது, போட்டினா அவங்க டோக்கன் கொடுக்குறாங்க, அவங்க குளிக்க போட்டி எந்த நம்பர் வந்தால் அது ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கலான்ற மாதிரி. அதுதான் போட்டி, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க குளிக்க போகிற நம்பர் வந்தால் யார் தான் அது. நானே என் ஃப்ரெண்டு எல்லாம் போய்ங்கிறோம். நல்லா கேட்டுங்க, வரிசையில் நின்று போய்ங்கிறான். எனக்கு முன்னால் ஒரு பையன் ஓடியாந்து வாங்குறான். அது மாதிரி எப்படி வருது பாரு. அப்போ எங்கள் என்னுடைய கலிக்கு லேடி மகாலட்சுமின்னு பேர் அவங்க. அவங்க கேட்குறாங்க, முன்னு என்ன தெரியுமா சொன்னேன்னு, நீ போய் வாங்கப்பா, ஒன்று தான் யாருக்கு இருந்தாலும் வரப்போகுது, நீ முன்னால் போய் வாங்கினா உனக்கு ஃபஸ்ட்டு, நான் தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸே அடிப்பேன். நான் ஜாலியாக தான் சொன்னேன். அப்போது எல்லாம் சிட்டி சர்க்கிள் செவனில் இப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் ஏழில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். பதினேழு வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட. அப்போ அவங்க சொல்கிறான், two thousand nineteen ninety seven, ஆனால் இது நடந்தது அது நைன்டீன் நைன்டி செவன், இருபது வருஷம் மேலே ஆயிடுச்சு, நான் கம்மியாக சொல்கிறேன். அப்போது சிட்டி சர்க்கிள் செவனில் ஒர்க் பண்ணுற மகாலட்சுமி, நாங்கள்லாம் கலிக்கு ஒரே ரூமில் ஒரே செக்ஷன், சிட்டி சர்க்கிள் செவன். அவங்க பார்த்தாங்கன்னா கூட ஆச்சரியப்படுவாங்க. அவங்க நான் பேசுகிறத பார்க்குறாங்களே, நீ என்ன நடுவில் வந்தான் ஒருத்தன் வாங்கிருந்தேன், நீ வாங்கி பார்த்தா தரமாட்டேன், அப்போ நீ முன்னாலேயே போனால் கூட சரி, ஃபஸ்ட் ப்ரைஸ் எனக்கு தான் வரப்போகுது அப்படின்னு நான் ஜாலியாக ஜோவியெல்லாம் சொல்லிட்டு நான் பட்டுன்னு வாங்கின்னு எல்லாம் அவங்கவுங்க டோக்கன். கஜேந்திரன் எங்கள் அப்பா பேர் கொண்டவர் ஒருத்தர், பாடிநல்லூரில் இன்கம் டேக்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தார், பாடி பில்டர். அவர் இறந்துட்டார்.
சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அவரும் எங்கள் செக்ஷன் தான். நான் வந்துட்டு நான் எங்கே யூஸ்வலாக என்னுடைய ரொட்டீன் ஒர்க் பண்ணுறதுக்கு எங்கே போயிட்டு செக்ஷனில் வேலை பண்ணின்னு ஏதோ உட்காந்துக்கிறேன். இப்போ கீழேருந்து அவங்க ஆடிட்டோரியத்தில் செலக்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்க, டோக்கன் என் நம்பர் ஃபஸ்ட்டில் வந்துக்குது. அந்த அண்ணன் ஓடியாராருப்பா, கஜேந்திர அண்ணன். இன்றைக்கி உண்மை ஜார்ஜு என்னாரு, நானா நீ சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு உனக்கு தான்டா அண்ணாரு, ஃபஸ்ட் ப்ரைஸ் உனக்குடா, உன் நம்பர் தாண்டா வந்துக்குதுன்றாரு. எப்படி இருக்கும் உனக்கு? போய் வாங்கின்னு வந்தேன். அப்போ மகாலட்சுமின்னு ஒரு லேடி யூடிசி அவங்க, நான் ஸ்டெனோகிராஃபர். சார் உங்களுக்கு ஒரு ஹேவிங் சம் சூப்பர் நேச்சுரல் பவர்னாங்க. பார்த்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஆச்சரியப்படுவாங்க. என்ன மேடம் நீங்கள் வேறு ஏதோ என் வாயில் வந்தது சொன்னேன், சூப்பர் நேச்சுரல் பவர் எங்கே இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க. ஏன்னா நான் சொல்லிங்கிற வார்த்தை கேட்டுங்கிறாங்களே எதிரில் இங்கே நின்று, லேடிஸ் இங்கே போய்ங்குது, ஜென்ஸ் இங்கே போய்ங்குது. எனக்கு முன்னால் ஒருத்தன் வந்து வாங்குறான், அவனுக்கு அடுத்து வந்த நம்பர் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு. இப்போ அவனுக்கு ஏன் பிள்ளை இந்த அவனுக்கு தானே வந்திருக்கணும், அது என்ன தள்ளி போகுதுன்றேன்னா அது மாதிரி அதை முதல்ல சொல்லக்கூடிய தகுதி இயற்கையை எங்களுக்கு கொடுத்துக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் சொல்லிக்கிறேன். மூணாவது ஒரு அணியை தமிழ்நாட்டை அமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருந்தாலும் அது காலப்போக்கில் இந்த தமிழ்நாட்டினுடைய தலையத்தை, குறிப்பாக பொற்கால ஆட்சி காமராஜர் சாருக்கு அப்புறம்னா காமராஜருடைய சிஷ்யன் நான். நான் எல்லாத்துக்கும் முன்னாடி காமராஜர் சாருடைய மதிக்கிற ஆள் எனக்கு வந்து ராஜா ராம் மோகன் ராய் சார். ஏன்னா அவர் தான் பெண்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம். அதனால் அவர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நான் காமராஜ் சார், அண்ணா எல்லாம் மதிப்பேன். எம்ஜிஆர் கூட மீதி பேர்லாம் கணக்கில் வைக்க மாட்டேன். எம்ஜிஆர் வரலைன்னா லாஸ்ட் வந்து ராஜா ராம் மோகன் ராய் சார், அடுத்தது காமராஜ் சார், அடுத்தது அண்ணாதுரை. அண்ணாதுரைன்னா பேரறிஞர் அண்ணா அவர், அடுத்தது எம்ஜி ராமச்சந்திரன். மீதி பேரெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் அப்புறம் கதை. அப்போ அவங்க சொல்கிறப்ப you're having some super natural பவர்னாங்க. நாங்கள் ஏறி உட்காந்துக்கணுமா? நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய தகுதி ஒரு சிலர் இருக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இன்ட்யூஷன் வாங்க, உள்மனம் ஏதோ சொல்லுது. அந்த மாதிரி தான் இந்த அரசியல். நோய்வாய்ப்பட்டு படுத்துங்கிறோம், அது வேறு ஏதோ நடக்க முடியாதுங்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். உடம்பு என்ன சொல்லுவாங்களே, அந்த எந்த டைமில் வேணால் நின்று போயிடும். அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வியாதிக்குதுன்றாங்க, நின்று போட்டோம். நீ என்ன பண்ண முடியாதுங்க? முயற்சியாக தான் சொல்லுவார் விவேகானந்தர் சொல்கிற மாதிரி, சாவத்துக்கு முன்னாடி செகண்ட் வரையிலும் கூட முயற்சி எடுக்கணும்னு அந்த மாதிரி முயற்சி எடுக்கிறோம். அதனால் என்னுடைய ஆட்சி வந்தால் நான் தான் சொல்லிட்டேனே, மழையில் கொடை புடிச்சின்னு உள்ள ஜனம் உட்காராது. அந்த மாதிரி உட்காந்துருந்தா நான் பப்ளிக்கில் தூக்கில் தூக்கு அந்த கயிறை தொங்க விட்டு மாட்டின்னு சேர்த்துருவேன். நல்லா லாய்க்கே கிடையாதுன்ட்டு போயிடுவேன். எவ்வளோ பணங்குது கவர்மெண்ட்டில், எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்க, எத்தனை கோடிக்கு கடன் உன் மேலே இருக்குது, என்னென்ன இலவசங்கள்லாம் அதெல்லாம் எல்லாம் கட்டி கூட பஸ்ஸு நல்லா இருந்தால் பாராட்டிருப்பான். இன்னும் அந்த மாதிரி வச்சுக்கிறீங்கன்னா அப்போ உங்களை திட்ட தான் திட்டுவான். அந்த மாதிரி ஆட்சியில் இருக்காது. என்ன இருக்குன்னா, பாலும் தேனும் ஆறா ஓடாது. பாலும் தேனும் குழந்தைகளுக்கு, குறிப்பாக மூணுலேருந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அத்தனையும் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஃப்ரீயாக கொடுப்பேன்.
மீதி நீ யோசித்துக்கோ, வேறு ஒன்றும் சொல்ல. நான் ஃபஸ்ட்டு லேடிஸ் டாய்லெட்டு என்னுடைய மெயின் எய்ம்னு சொல்லிட்டேன். பெண்களுக்கு நடமாடும் கழிப்பறைகள் தான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நிறைய திட்டங்கள் இருந்தாலும் இதையும் சொல்கிறேன் நான். பாலும் தேனும் ஆறா ஓடாது, ஓடாதுன்னு வந்து புழுவெல்லாம் கூடாது ஒரேடியா. பாலும் தேனும் இலவசமாக யாருக்கு? கை குழந்தைங்க எல்லாருக்கும் கிடையாது, அது தெரிஞ்சுக்க. மாடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கொடுக்குற ரேஷனு கண்மூடித்தனமாக கொடுக்கறதுக்கு I am not a fool to give the alms to everybody. Only the toiling masses, illiterate, the toiling masses, the especially the village, the cultivated, கல்டிவேட்டிங்னுவாங்க, cultivate cultivation, விவசாய குழுங்க, அக்ரிகல்ச்சரிஸ்ட், அவங்களுக்கு தான் கிடைக்கும். அஞ்சு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், எத்தனை பேர் எத்தனை அண்ணா உழைச்சிருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு தான் கொடுப்பேன். அவங்களுக்குன்னா அவங்க கிடையாது, அவங்களுக்கு குழந்தை பத்து பெருசாக இருக்கும். பேரன் பேத்திங்க சின்ன குழந்தைங்க, அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தை. நான் வந்து பதினாலு வயசு வரையிலும் குழந்தைன்றாங்க கவர்மெண்ட். பதினாலில் பாதி ஏழு, அதில் கூட கம்மியாக தான் சொல்லுங்கள். ஏழு வருஷம் கூட, ஏழு வயசு வரையிலும் கூட சொல்லல. ஏன்னா அது ரொம்ப டெண்டர் ஏஜ். பால் இல்லாத குழந்தைங்க எத்தனையோ குழந்தை செத்து போகுது. உங்கள்கிட்ட வந்து சொல்லின்னு இருப்பாங்களா, பால் இல்லை குழந்தைக்குன்னு, வாங்கி கொடுக்க முடியல, வேலை இல்லைன்னு. பிளாட்ஃபார்ம் ஜனங்களை போய் பாடுறேன், ஒரு ஜனம் கூட அறுபது வயசுக்கு மேலே இந்த மாதிரி கிடையாது எனக்கு தெரிஞ்சு. பணக்காரங்க தான்ப்பா உயிரோடு இருக்கிறாங்க. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. பணக்காரர்கள் தான் உயிரோடு இருக்கிறார்கள். ஏழைகள்லாம் சீக்கிரத்திலே செத்து, அவங்களுடைய முப்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போகுது. போய் ஸ்பாட் ஸ்டடி பண்ணு. துளுவில் அடுத்த வீடியோவில் வரேன்.